அத்தூஃபான், அத்தூஃபான் புயல், அதாவது வெள்ளம். வஜாஅ வஅதுல்லாஹி, வஜாஅ வஅதுல்லாஹி, அல்லாஹ்வுடைய வாக்கு வந்தது, அல்லாஹ்வுடைய வாக்கு வந்தது. அதாவது ஈமான் கொள்ளனா அதாப் இறங்குன்ற அல்லாஹ்வுடைய வாக்கு வந்தது. ஃபல் ஐயாது பில்லா, அல்லாவை கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பானாக. வஜா வஅதுல்லாஹி, அல்லாஹ்வுடைய அந்த வாக்கு என்பது வந்தது. ஃபல் ஐயாது பில்லாஹி, அல்லாவை கொண்டு பாதுகாப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அம்தரத்தி சமாவ், வானம் மலையை பொழியுது. அம்தரத்தி சமாவ், வானம் மலையை பொழியச் செய்தது. வ அம்தரத், மேலும் பொழியச் செய்தது. வ அம்தரத், மேலும் பொழியச் செய்தது. வ அம்தரத், மேலும் மழை பொழியச் செய்தது. பேஞ்சு பேஞ்சு பயங்கரமாக பெய்யுது. அப்போ எப்படி சொல்கிறாங்க? அம்தரத்தி சமாவு வ அம்தரத் வ அம்தரத் வ அம்தரத். அப்போ எப்படி பேஞ்சிருக்கும்? பேய் பேயின்னு பேஞ்சிச்சு. அதுக்கு தான் இத்தனை இத்தனை ஒரே வார்த்தை இத்தனை தடவை சொல்கிறாங்க. வாடா வாடா, எங்கடா போய் உட்காந்த? சமாவு சொல்லுங்கப்பா. அம்தரத்தி சமாவு வ அம்தரத் வ அம்தரத் வ அம்தரத், அஃபால வசனு. ஹத்தா எந்த அளவுக்குனா க அன்ன சமா மின்ஹலத்துன். ஹத்தா எந்த அளவுக்கு என்றால் க அன்ன சமா வானம் இருப்பதை போன்று ஆகிவிட்டது. மின்ஹலத்துன், முன்ஹலத்துன் இருக்க மின்ஹலத்துன் இருக்கு, முன்ஹலன் ஜல்லடையை போன்று ஆகிவிட்டது. அப்படி கொட்டிக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த ஜல்லடை இருக்கும்ல, சலிப்பாங்கல்ல, அப்போ என்ன செய்யும்? அப்படி வந்துட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி தண்ணி அப்படி என்ன செய்யுது? கட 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 கடன்னு ஊத்துது. லா தும்சிக்கும் மான், தண்ணியை தடுக்கக்கூடியது எதுவுமே இல்லை.
தண்ணியை தடுக்கக்கூடியது எதுவுமே இல்லாத அளவுக்கு அப்படி என்ன செய்யுது? தண்ணி வானத்திலிருந்து எந்த வித தடுப்பும் இல்லாமல் அப்படி ஊத்துது. சில புரிஞ்சா அந்த வெள்ளம், அதான் வெள்ளம், வெள்ளம் அப்படிதானே இருக்கும். இந்த வயநாடு வீடியோ பார்த்தீங்கல்ல, எப்படி வெள்ளம் அப்படி அப்படி போச்சு, மக்கள் அடிச்சு அந்த மாதிரி மழை. பா நப அல் மாவு தண்ணீர் ஊற்றெடுத்தது. நபானா என்ன அர்த்தம்? ஊற்றெடுத்தது. அல் மாவு தண்ணீர் ஊற்றெடுத்தது. வ சால ஓடியது. இவ்வளோ மழை பெஞ்சா என்ன செய்யுது? லைட்டாக மழை பெஞ்சாலும் கம்பத்தில் ஓடி இங்கேருந்து இப்படி மேடாக போகுதுல்ல, ஓட ஆரம்பிச்சு மொய்தீன் பள்ளிக்கிட்ட என்ன செய்ய ஆரம்பிச்சிருது? ஸ்தம்பிச்சிருது, கடல் மாதிரி ஆயிடுது. லைட்டாக மழை பெஞ்சா ஒரு அரை மணி நேரம் பெஞ்சாலே கம்பம் ஸ்தம்பிச்சிருது. ஏன்னா இங்கே ஃபுல்லாக இப்படி இப்படி இறங்குது இல்லை, அங்கேருந்து வருது அப்படி. இப்போ வண்டியே பெட்ரோல் இல்லைன்னா இங்கே இறங்கி இந்த இதில் இறங்கிட்டோன்னா அப்படியே சருன்னு பெட்ரோல் பங்க் வரைக்கும் போயிடும், பெட்ரோல் இல்லாமல். அப்போ தண்ணி என்ன செய்யுது? டீ ஓடி போய் பார்த்தா அங்கே அந்த கீழே இறக்கத்தில் பார்த்தா ஃபுல்லாக கால் அளவுக்கு தண்ணி வந்துடுது. அப்போ என்ன ஆயிருது? ஒன் அபால் மாவு தண்ணீர் ஊற்றெடுத்தது. ஒ சாலை, சாலை என்னது? ஓடியது. ஹத்தா எந்த அளவுக்குன்னா அஹாத்த பின்னாஸ் மக்களை சூழ்ந்தது. அஹாத்தனா என்னது? சூழ்ந்தது. பின்னாஸ் மக்களை கொண்டு சூழ்ந்தது, மக்களை கொண்டு சூழ்ந்தது. மின் குல்லி ஜானிபின் எல்லா புறத்திலேயும். ஜானிப்னா என்னது? எல்லா புறம், முன்புறம், பின்புறம், வலதுபுறம், இடதுபுறம், எல்லா புறத்திலையும் என்ன செஞ்சிருச்சு? தண்ணி மக்களை சூழ்கின்ற அளவிற்கு தண்ணீர் ஓடியது. நபால் மாவு தண்ணீர் ஓடியது. சாரி, நபால் மாவு தண்ணீர் ஊற்றெடுத்தது. ஓ சாலை ஓடியது. எந்த அளவுக்கு ஓடியது? அத்தா அஹாத்த பின் நாசி மக்களை அது சூழ்ந்தது. மின் குல்லி ஜானிபின் எப்படி? அனைத்து புறத்திலிருந்து தண்ணீர் சூழ்ந்தது. எப்படி இருக்கும்? அப்போ அவுஹல்லாஹு இலா நூஹ், அல்லாஹு தஆலா நூஹு நபிக்கு வஹி அனுப்புறான், இறை செய்தியை அனுப்புகின்றான். என்ன அனுப்புறான்? இப்ப மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருச்சு. தூஃபான், தூஃபான் என்றால் என்ன? வெள்ளம், வெள்ள பிரளயம் சொல்லுவோமே, வெள்ளம் வந்துருச்சு. பேஞ்சு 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 என்ன செஞ்சுச்சு? வெள்ளம் வந்துருச்சு. அப்ப அல்லாஹு தஆலா நூஹ் நபிக்கு வஹியை இறக்குகிறான். ஹுத் நபியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மாக்க உங்களுடன், மானா உடன், கேனா உங்களுடன், உங்கள் உடன், உங்களுடன் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மண் ஆமன பிக உங்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், உங்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். மின் கௌமிக்க, உங்களுடைய கூட்டத்தாரிடமிருந்தும், வ அஹ்லிக உங்களுடைய குடும்பத்தார்களிடமிருந்தும் உங்களை கொண்டு ஈமான் கொண்டவரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹுத் எடுத்துக்கொள்ளுங்கள், மாக்க உங்களுடன் எடுத்துக்கொள்ளுங்கள், மண் ஆமன பிக்க உங்களை கொண்டு ஈமான் கொண்டவரை எடுத்துக்கொள்ளுங்கள், மின் கௌமிக்க உங்களுடைய கூட்டத்தாரிடமிருந்து, வ அகலிக்க உங்களுடைய குடும்பத்தாரிடமிருந்து உங்களை கொண்டு ஈமான் கொண்டவரை உங்களுடன் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஓகேவா? அப்ப எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிருங்க. யாரெல்லாம் ஈமான் கொண்டிருக்காங்களோ உங்க கூட்டத்திலையும் உங்க குடும்பத்திலையும் அவங்கள மட்டும் என்ன செஞ்சுக்கோங்க, உங்க கூட சேர்த்துக்கோங்க. வ அவ்ஹல்லாஹு, அல்லாஹு தாலா வஹி இறக்கினான், இலா நூஹின், நூ நபிக்கு வஹி அனுப்பினான், ஐ யஹுத மாஹு மின் குல்லி ஹயவானின் வ தாயிரின். ஹயவான்னா என்னம்மா? விலங்குகள். தாயிர்னா ஒவ்வொரு விலங்கிலிருந்தும் பறவையிலிருந்தும் ஒரு ஜோடியை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் கப்பலில் ஏற்ற முடியாதே. அப்ப அந்த இனம் என்ன செய்யணும்? கண்டினியூ ஆகணும். அப்ப ஒவ்வொரு விலங்கிலிருந்தும் ஒவ்வொரு பறவையிலிருந்தும் ஜௌஜன்னா என்ன அர்த்தம்? ஜோடி. தக்கரன் வ உன்சா, தக்கர் என்றால் ஆண், உன்சா என்றால் பெண், அதான ஜோடி. இப்போ கோழி இருக்கு, கோழியில் ஆண் கோழி ஒன்று பெண் கோழி ஒன்று எடுத்துக்கோங்க. புறால ஆண் புறா ஒன்று பெண் புறா ஒன்று எடுத்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு இனத்திலையும் விலங்குகள்லையும் பறவையிலையும் கொக்கு, ஆண் கொக்கு பெண் கொக்கு, இப்படி எல்லாத்துலேயும் ஆண் பெண் ஒன்று ஜோடியாக என்ன செஞ்சுக்கோங்க, உங்க கூட சேர்த்துக்கோங்க. இல்லையா? அன்ன தூஃபான ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, இந்த நிச்சயமாக இந்த வெள்ளம் இருக்குல்ல, வெள்ளம் ஆமுன், இது பொதுவானது, இது விலங்குகளை பாதிக்காதுன்னா இல்லை, யாரையும் பாதிக்கும். ஆமுன் லா என்ஜு மின்ஹு, அந்த வெள்ளத்திலிருந்து தப்பிக்க முடியாது. லா என்ஜுனா என்ன அர்த்தம்? தப்பிக்க முடியாது. லா என்ஜுனா என்ன அர்த்தம்? தப்பிக்க முடியாது. மின்ஹு அந்த வெள்ளத்திலிருந்து தப்பிக்க முடியாது. ஆமுன்னா பொதுவானது, இந்த வெள்ளம் என்பது என்னது? பொதுவானது. லா என்ஜு தப்பிக்க முடியாது, மின்ஹு இந்த வெள்ளத்திலிருந்து, இன்சானுன் வலா ஹயவானுன், யாரும் தப்பிக்க முடியாது, யாரும் தப்பிக்க முடியாது, மனிதனும் தப்பிக்க முடியாது, விலங்கும் தப்பிக்க முடியாது. அப்போ உடனே என்ன செஞ்சாங்க? கதாலிக்க ஃபஅல நூஹன், நூஹ் நபி அவ்வாறே செய்தார்கள். எவ்வாறு? அல்லாஹ் சொன்ன மாதிரி ஈமான் கொண்டவங்க அவங்க கூட யார் ஏத்திக்கிட்டாங்க? ஃபகான மஅஹு, அவர்களுடன் இருந்தார்கள். ஃபி சஃபீனத்தி, கப்பலிலே யார் இருந்தா? மன் ஆமன பிஹி மின் கௌமிஹி, அவருடைய கூட்டத்திலே அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் கப்பல் அவங்களோட ஏத்திக்கிட்டாங்க.
யாரை மட்டும் ஏற்றிக்கிட்டாங்க? ஈமான் கொண்டவர்களை மட்டும். இப்போ கேட்டாங்களே, கிண்டல் பண்ணாங்களே, கப்பல் எதுக்கு கப்பல் எதுக்கு அப்படின்ட்டு என்னென்ன நக்கல் அடிச்சாங்க. நஜ்ஜா நீங்கள் வந்து தச்சரா மாறிட்டீங்க, கொல்லரா மாறிட்டீங்க, இந்த கப்பல் மலையில போகுமா தரையில போகுமா கிண்டல் பண்ணாங்கல்ல, எல்லாத்துக்கும் விடை கிடைச்சிருச்சு. அப்ப என்னது, அவங்களோட யார் இருக்கா?
அவரை கொண்டு ஈமான் கொண்டவர்
அப்ப என்னாச்சு? நூஹ் நபியோட யார் இருக்கா?
அவர் கூட்டத்திலிருந்து
அவர் கூட்டத்தில் யார் ஈமான் கொண்டாங்களோ அவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒமின் குல்லி ஹயவானின் ஒத்தாயிரின் ஜௌஜுன், ஒவ்வொரு விலங்குகளிலிருந்தும் பறவையிலிருந்தும் ஒரு ஜோடியும் இருக்கு. ஒ சாரத்தி சஃபீனா, கப்பல் போக ஆரம்பித்தது. கப்பல் என்னாச்சு? போக ஆரம்பிச்சிச்சு. தஜ்ரி பிஹிம், இவர்களை கொண்டு அது ஓடியது. ஃபி மௌஜின், எங்க ஓடியது? மௌஜ்னா அலை. அப்படி தண்ணி அப்படி மழை பேஞ்சு அப்படியே அலை மாதிரி வருது. அந்த அலையிலெல்லாம் கப்பல் என்ன செய்யுது? கெத்த போகுது. யாரோட? நூஹ் நபியும் நூஹ் நபியை கொண்டு ஈமான் கொண்டவர்கள், விலங்குகள்லேருந்து ஒரு ஜோடி, பறவைகள்லேருந்து ஒவ்வொரு பறவையினுடைய இனத்திலிருந்து ஒரு ஜோடி. அப்படி கெத்தா என்ன செய்யுது? அந்த அலையிலெல்லாம் தஜ்ரி, தஜ்ரினா என்ன செய்யுது? ஓடுது, கடக்குது. பிஹிம் இவர்களை கொண்டு, ஃபி மௌஜின், மௌஜினா என்னது? அலையில, கல் ஜிபாலி மலையை போன்று வரக்கூடிய அலைகள். அந்த அலை எப்படி வருதான்? இப்படி வருதான். மலை எவ்வளவு பெருசு இருக்கு, அப்படி தாக்க வருதான். ஆனா அந்த கப்பல் என்ன செய்யுது? அந்த அலை எல்லாத்தையும் கடந்து அப்படி கெத்தா போகுது கப்பல், நூஹ் நபி கப்பல். அப்ப என்னாச்சு? வர்த்தக்கல் கௌமு குல்ல மக்கானின் ஆலின். ஆனா மக்கள் என்ன தெரியுமா, இப்ப இதுல ஏறாத காஃபிர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம தப்பிச்சிடலாம், ஒரு உயர்ந்த மலை மேல போய் நின்றா, இப்ப இந்த குமுளி மலை மாதிரி போய் நின்று நம்ம என்ன செஞ்சிடலாம், தப்பிச்சிடலாம் அப்படின்ட்டு இருத்தக்கா ஏறினார்கள். இருத்தக்கானா என்ன அர்த்தம்? இருத்தக்கா இருத்தக்கு இருத்திகான் ஃபஹு முர்த்தக்கின். இருத்தக்கா ஏறினார்கள். அது கௌமு கூட்டத்தார்கள். குல்ல மக்கானின் ஆளின், ஆளின்னா உயர்ந்த, மக்கான்னா இடம், ஒவ்வொரு உயர்ந்த இடத்தின் மீது ஏறினார்கள். என்ன பண்ணாங்க? ஒவ்வொரு உயர்ந்த இடத்தின் மீது ஏறினார்கள். வக்குல்ல ரபுவத்தின், ஒவ்வொரு குன்று, ரபுவத்னா என்னது? இந்த மலை மேல குன்றா இருக்கும்ல, குகை மாதிரி குன்று. யஃபிர்ரூன மின் அதாபில்லா, எதை விட்டு தப்பிக்கிறதுக்கு? அல்லாஹ்வுடைய அதாபை விட்டு ஓடியவர்களாக. யஃபிர்ரூன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய கேட்டாங்கல்ல, அல்லாஹ்வுடைய அல்லாஹ் வாக்களிச்சான் வாக்களிச்சான், ஈமான் கொள்ளணும், அதாப் இறங்கி நூஹ் நபி சொன்ன போதெல்லாம் காட்டு பார்க்கலாம் எங்க வருதான்னு பார்க்கலான்டாங்கல்ல, வந்துருச்சு. யஃபிர்ரூன மின் அதாபில்லா, அல்லாஹ்வுடைய அதாபை விட்டு என்ன செய்யறாங்க? யஃபிர்ரூன என்ன அர்த்தம்? விரண்டு வர்றாங்க. விரண்டு ஓடியவர்களாக எங்க ஏறுறாங்க? உயர்ந்த இடங்கள், உயர்ந்த மலை குன்றுகளின் மீது ஏறுறாங்க. ஆனா ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. லாக்கின் என்றாலும் லா மல்ஜ மினல்லாஹி, தப்பிக்கக்கூடிய இடம் என்பதே கிடையாது. இல்லா இலைஹி, அல்லாவின் பக்கமே தவிர. லா மல்ஜ என்ன கிடையாது, என்ன தப்பிக்கலாம் முடியாது, தப்பிக்கக்கூடிய இடம் கிடையாது. மினல்லாஹி, அல்லாவிடமிருந்து தப்பிக்கக்கூடிய இடம் கிடையாது. இல்லா இலைஹி, தப்பிக்கணும்னா யார்கிட்ட தான் போகணும்? அவன் பக்கம் தான் போகணும். எவனும் காப்பாற்ற முடியாது, எவனும் காப்பாற்ற முடியாது. அந்த மாதிரி வெள்ளம் வந்துருச்சு. லா மல்ஜ மினல்லாஹி, அல்லாஹ்வுடைய அதாபை விட்டு காப்பாற்றக்கூடுகின்ற இடம் எதுவும் இல்லை. இல்லா இலைஹி, அவனின் பக்கமே தவிர. இதுல நூஹ் நபியினுடைய மகனுடைய நிலைமை என்னாச்சுன்றது அடுத்த பாடத்துல வருது. நூஹ் நபியினுடைய மகன் அவர் என்னவா இருந்தார், அவரின் நிலைமை என்ன அப்படின்றது அடுத்த பாடத்துல வருது. ஓகேவா? இது யார் வாசிக்கிறா? அரிஸ்வான் வாசிங்களா?
ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தூஃபான் வெள்ளம். வஜாஅ வஅதுல்லா அல்லாஹ்வுடைய வாக்கு வந்தது. ஃபல் இபாது பில்லா அல்லாஹ் பாதுகாப்பானாக. அம்தரத்தி சமாஇ வானம் சமாஉ பொழியச் செய்தது.
சமாஉ ஃபாயில், அது வானம் மலையை பொழியச் செய்தது.
வ அம்தரத்து மேலும் பொழியச் செய்தது. வ அம்தரத்து மேலும் பொழியச் செய்தது. வ அம்தரத்து மேலும் பொழியச் செய்தது. ஹத்தா எதுவரை என்றால் கஅன்ன சமாஉ வானமாகிவிட்டது. முன்ஹுலுன ஜல்லடையை போன்று. லா தும்சிகு மாஅன் தண்ணீரை தடுக்கக்கூடிய எதுவும் இல்லை. வ நப அல் மாஉ தண்ணீர் ஊற்றெடுத்தது. வசால மேலும் ஓடியது. ஹத்தா எதுவரை என்றால் அஹாத்த சூழ்ந்தது. பின்னாசி மக்களை கொண்டு சூழ்ந்தது. மின் குல்லி ஜானிபின் எல்லா புறத்திலேயும் மக்களை கொண்டு சூழ்ந்தது. வ அவுஹல்லாஹோ அல்லாஹ் இறை செய்தியை அனுப்பினான். இலா நூஹின் நூஹின் பக்கம் அல்லாஹ் இறை செய்தியை அனுப்பினான். ஹுது எடுத்துக்கொள்ளுங்கள். மஅக உங்களுடன். மன் ஆமன பிக்க உங்களை கொண்டு யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை உங்களுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். மின் கௌமிக்க வ அஹலிக்க உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் மேலும் உங்களுடைய கூட்டத்தார்களிலிருந்தும்.
வஅவ்ஹல்லா மேலும் அல்லாஹ் இறைச்செய்தியை அனுப்பினான். இலா நோஹி நோஹின் பக்கம் அல்லாஹ் இறைச்செய்தியை அனுப்பினான். ஐயஹுத மஅஹு அவர்களுடன் எடுத்துக்கொள்ளுங்கள். மின் குல்லி ஹயவானின் வ தாயிரின் ஜௌஜன் ஒவ்வொரு ஜோடிகளிலிருந்தும்
ஒவ்வொரு விலங்கிலிருந்தும்.
ஒவ்வொரு விலங்கிலிருந்தும் மேலும் ஒவ்வொரு பறவையிலிருந்தும் ஜோடிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். தக்கர உன்சன் ஒரு ஆண் மேலும் ஒரு பெண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். லி அன்ன ஏனென்றால் நிச்சயமாக தூஃபான் வெள்ளம் என்பது ஆமுன் பொதுவானது. லா யன்ஜு மின்ஹோ அவர்களால் தப்பிக்க முடியாது. இன்சான் அந்த மனிதர்களாலும் தப்பிக்க முடியாது. வலா ஹயவான் மேலும் விலங்குகளாலும் தப்பிக்க முடியாது. வ கதாலிக ஃபஅல நூஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவ்வாறே செய்தார்கள். ஃபகான மஅஹு அவர்களுடன் இருந்தது. ஃபி சஃபீனத்தி கப்பலிலே அவர்களுடன் இருந்தது. மன் ஆமன பிஹி அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்களும் மின் கௌமி அவர்கள் கூட்டத்திலிருந்து அவரை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் கப்பலிலே இருந்தார்கள். வமின் குல்லி ஹயவானின் வ தாயிரின் ஜௌஜுன் ஒவ்வொரு விலங்கிலிருந்தும் பறவையிலிருந்தும் ஜோடியாக அந்த கப்பலிலே இருந்தது. வ சாரத்தி செல்ல ஆரம்பித்தது. சஃபீனத்து கப்பல் செல்ல ஆரம்பித்தது. தஜ்ரி பிஹிம் அவர்களை கொண்டு ஓடுகிறது. ஃபி மௌஜின அலைகளிலே கல் ஜிபாலி மலையை போன்று இருக்கிற அலைகளிலே அவர்களை கொண்டு ஓடியது. வர்த்தகா ஏறினார்கள். கௌமு அந்த கூட்டம் ஏறினார்கள். குல்ல மகானின் ஆலின் ஒவ்வொரு உயர்ந்த இடத்திலேயும் அந்த கூட்டம் ஏறினாங்க. வகுல்ல ரபவத்தின குன்று ஒவ்வொரு குன்றிலேயும் ஏறினார்கள். யஃபிர்ரூன விரண்டு ஓடியவர்களாக. மின் அதாபில்லா அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து விரண்டு ஓடியவர்களாக. வலாக்கின் மேலும் என்றாலும் லா மல்ஜா தப்பிக்கக்கூடிய இடமே இல்லை. மினல்லாஹி அல்லாஹ்விடமிருந்து தப்பிக்கக்கூடிய இடமே இல்லை. இல்லா இலைஹி அவனின் பக்கமே தவிர.